ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவில் நம்ம இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து இருப்பாங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுகள் சரியாக வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து சரியாக அமையலை. ஒருவேளை அதே ஆண்டு மாதிரியே வந்து இதுவும் நான் அமைஞ்சிருமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே அமையாதுங்க. உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆண்டாக தான் உங்களுக்கு வந்து அமைய போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமை நாளில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அடியெடுத்து வைக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அத்தனை ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கொடுக்க போகுதுங்க. மேசராசி நேயர்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்பிக்கையை வந்து தானாகவே வந்து வந்துடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சோம்பலாகவே இருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து உழைக்கிறதுக்கு ரொம்ப வந்து சோம்பல் பட்டுக்கிட்டு சும்மா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்க நினைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பெரும்பாலும் ரிஷபராசியாக தான் இருக்கீங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிற பட்சத்தில் உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து அமைய போகுது. ஏன்னா வந்து நான் எதை பண்ணாலும் அது லாஸ்லியாக தான் போகுது, என்னால் எதுவுமே பண்ண முடியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரொம்பவே மோசமாக என்னோட வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அதே மாதிரி தான் வந்து இந்த ஆண்டும் இருந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே அமையாதுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றி ஆண்டாக தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே வந்து ஏற்படுங்க. ஏன்னா இத்தனை நாட்களாக வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை, குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, பண கஷ்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து இந்த மாதிரி நல்லது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஜனவரி மாதத்தில் வந்து சனி பகவான் சுக்கிர பகவானோட சேர்க்கை இருக்கிறதுனால ஒரு ஐம்பது நாளுக்கு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து பிரிந்து இருந்த கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு நல்ல நன்மதிப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து அருமையாக இருக்க போகுதுங்க. மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் லாபம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். இந்த மூன்று முதல் மூன்று மாதங்களுக்கு மட்டும்தான் வந்து புதிய முயற்சிகள் நீங்கள் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த முதல் மூன்று மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் குரு பகவானுடைய பார்வை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதை நீங்கள் தொட்டாலும் அது கண்டிப்பாக லாஸில் தான் போய் முடியும். அதனால் வந்து புதிதாக ஒரு தொழில் தொடங்குறதோ இந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே முதல் மூன்று மாதத்துக்கு நீங்கள் வந்து ரிஷபராசி நேயர்கள் வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷபராசி நாடு நேயர்களுடைய பெரும்பாலும் புலம்பல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு வருஷமாக நான் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த பணத்தை எல்லாமே வந்து வாரி தின்ட்டு போயிடுது. என்னால் வந்து பணத்தை சேவிங்ஸே பண்ண முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வந்துடுது, அது என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி தேவையற்ற செலவு தான் வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைச்சா கூட போதும், நான் நிம்மதியாக இருந்துடுவேன் அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய புலம்பல்கள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே வந்து கண்டிப்பாக வந்து முடிவு வந்துருங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் வந்து கண்டிப்பாக கைகூடும். நான் சொல்லுவாங்க, நான் ரெண்டு வருஷமாக ஜாதகம் பார்க்குறேன், மூணு வருஷமாக பார்க்குறேன், வந்து பொண்ணே அமைய மாட்டேங்குது, எனக்கு சுத்த ஜாதகம், ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது அப்படின்னு நிறைய ஜாதகங்கள்காரர்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள் தான் வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது. இந்த திருமணமாகாத நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக, ஒரு திருப்பு முனையை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து திருமணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கைகூடும். அதுக்கப்புறம் வந்து காதலிப்பவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆண்டாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுதுங்க. நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில், ஒரு பயத்திலேயே வந்து இந்த ரிஷபராசிக்காரில் வந்து இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆண்டில் வந்து உங்களுடைய காதல் வெளிப்படுத்தும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு ரெண்டாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்துக்கு போகிறதுனால பண கஷ்டம் வந்து உங்களுக்கு நீங்கும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொதல் மூணு மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து பண கஷ்டம் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த மாதிரியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் கண்டினியூ ஆகும். என்னடா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த மாதிரியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இருக்குது, இந்த ஆண்டு நம்மளுக்கு இப்படியே நாசமாக போயிருமா அப்படின்னு கூட நினைப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே நினைக்க வேண்டாம். உங்களுக்கு முதல் மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கிருங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் கோவப்படக்கூடிய நபர்களாக தான் பெரும்பாலும் காணப்படுறீங்க. உங்களுடைய பேச்சில் வந்து கண்டிப்பாக நிதானமாக நீங்கள் இருந்தாகணும். யாரிடமே வந்து ஒரு வாக்கு கொடுக்காதீங்க. நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்காதீங்க. கடைசியில் வந்து அதை வந்து உங்களால் நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் அவர்களுக்கும் வந்து தேவையில்லாத சங்கடங்கள், மனக்கசப்பு எல்லாமே வந்து வந்துடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எதையுமே வந்து யாருக்குமே இந்த ஒரு முதல் மூன்று மாதங்களுக்கு யாருக்குமே நீங்கள் ஹெல்ப்புங்கிறது பண்ண வேண்டாம். ஏன்னா அது வந்து நீங்கள் தனித்து இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க இருக்க அதிகமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஷபராசிக்காரங்க. யார் என்ன சொன்னாலும் உடனே வந்து நம்பிடுவாங்க. அவங்க பொய்யே சொன்னாலும் அவங்க போலியான நபராக இருந்தாலும் பரவாயில்ல, யார் எப்படியோ வந்து எல்லாத்தையுமே நம்பக்கூடிய ராசிக்காரராக தான் வந்து இந்த ரிஷபராசிக்காரர் இருக்காங்க. உங்களை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அதிகமாக உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களும் அதுக்கப்புறம் வந்து உற்றார் உறவினர்கள் தான் வந்து உங்களை அதிகமாக வந்து ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த போலியாக இருக்கக்கூடிய நண்பர்களை வந்து முற்றிலும் தவிர்த்துருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இந்த குடிக்கும் போதைக்கும் அடிமையாக நிறைய பேர் இருக்கிறதுனால வாழ்க்கையில் அவங்களால முன்னேற்றமே அமைய முடியறதில்ல. கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதுவுமே நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குடிக்க அடிமையாகிட்டு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காம இந்த மாதிரி வந்து வருஷத்தை வந்து வருஷத்து மேலே வந்து பழி போட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த வருஷம் அப்படி பண்ணிடுச்சு, இந்த வருஷம் அப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பொய்யான இதெல்லாமே சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் போட்டீங்க, எந்த அளவுக்கு போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படியாவது கொஞ்சம் மேலே முன்னேற முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி போதை பழக்கங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களை முற்றிலும் தவிர்த்து உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் தனியாக ஒரு ஃபேமிலி இருக்கும், அதை கூட உங்கள் குழந்தைகள், அதுக்கப்புறம் மனைவி, அதுக்கப்புறம் பெற்றோர்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இவங்களை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் இவங்களுடைய லைஃப் மட்டுமே நீங்கள் பாருங்கள். தேவையில்லாமல் நீங்கள் போயிட்டு வேற ஒரு பிரச்சனையில் போய் அங்கே போய் மாட்டிக்காதீங்க.
இந்த ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய ராசிக்காரர்களாக இருக்காங்க. எனக்கு வந்து நான் நல்லா லக்ஸூரியாக வாழணும், எனக்கு வந்து ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேர் ஆசைப்படக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக தான் இந்த ரிஷபராசி நேயர்கள் இருக்காங்க. பேராசைப்படலாம், தன்னுடைய தகுதி அறிஞ்சு எல்லாமே பண்ணுறது ஓகே தான். கடன் வாங்கி ஆடம்பர செலவு பண்ணுறது அது மிக மிக தவறு. கடன் வாங்கி வச்சுட்டு அப்புறம் வந்து நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடனை கட்டவே முடியல அப்படின்னு புலம்பக்கூடியவர்களும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் பெரும்பாலும் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த ரிஷபராசி நேயர்கள் மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. தெளிவான முடிவு எதுவுமே உங்களால் எடுத்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தெளிவான முடிவு நீங்கள் எடுப்பீங்க. அந்த எடுத்துகிட்டு அந்த முடிவை வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு இது வேலை ஒரு பக்கம் வேலைக்கு சேரலாம் அப்படிங்கிற தெளிவான சிந்தனை வந்து அதனுடைய ஃபோக்கஸாக நீங்கள் வந்து சென்றுவீங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரிஷபராசிக்காரில் தான் பெரும்பாலும் பிரச்சனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்சனல் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி பர்சனல் வந்து எதுவுமே வந்து யார்ட்டையுமே ஓப்பனாக சொல்லாதீங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ நகை இருக்குது, அடுத்து நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க, ஒரு இடம் வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம், இந்த மாதிரி எதையுமே யார்ட்டையுமே வந்து சொல்லாதீங்க. எல்லாமே உங்களோட ஃபேமிலிக்குள்ளே மட்டுமே வச்சுக்கோங்க. தேர்டு நபர், அதாவது மூன்றாம் நபர்கிட்ட வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ சொந்தக்காரங்க எந்த நபர்கிட்ட யார்ட்டையுமே வந்து நீங்கள் வந்து சொல்லாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து பெரும்பாலும் நினைக்கிறாங்க. அதனால் வந்து பேட் நெகட்டிவ் வந்து உங்களோட சுற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நிறையா இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட எதையுமே வந்து நீங்கள் வந்து வேற ஒரு ஆள்கிட்ட வந்து நீங்கள் சொல்லாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களோட வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானும் சனி பகவானும் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே ஓரளவுக்கு வந்து நல்லது பண்ணக்கூடியதாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இருக்குதுங்க. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு இருந்து கோயில் பக்கத்தால் இருந்தது அப்படின்னா அங்களுடைய இங்கே வந்து குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாரத்தில் இரண்டு முறை வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். அப்படி உங்கள் ஊரில் வந்து குரு பகவான் கோயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு அங்கே உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கும் வாரத்தில் இரண்டு முறை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குருவோடைய தெளிவான பார்வை வந்து உங்கள் மேலே வந்து விழும். கண்டிப்பாக அந்த ரிஷபராசி நேயர்களுக்கும் நினைச்சது எல்லாமே வந்து கைகூடி வரும்.